நீ சாப்பிடு போடா.
அப்படி வச்சான பாப்பா.
என்ன கர்மம் பிடிச்ச நெட்டு உங்களது சுற்றிக்கிட்டே இருக்கு. ஆமாம் ஆமாம், டவரெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. ஆனால் லைவ் போட்டால் மட்டும் கரகர வண்டி மாதிரி சுற்றுது, ராட்டின மாதிரி சுற்றுது. வேறு வீடியோ போடுறது வீடியோ பார்க்குறதெல்லாம் நல்லா வருது. லைவ் போட்டால் மட்டும் எப்படி தான் இருக்கும்னு தெரில, சுற்றிக்கிட்டே இருக்குது, கடுப்பாகுது. வேலையெல்லாம் முடிஞ்சா? ஷூ இதான் பண்ணிட்டு எடுக்க முடியலன்னா என்ன பண்ணுவ? உட்காரு உட்காரு, கத்தாத, அடி வரும், உட்காரு, பேசு. நம்ம அதுக்குள்ளே போய் எதுக்கு மாட்டேன் விடுற? அழுகாத. ஆ அந்த இல்லை, அப்புறம் யார் எடுத்து உட்காரு, வாயில ரத்தம் வந்து இடிச்சிட்டியா? சரி ஓகே, சரி சரி, அழுகாத அழுகாத. சரி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, விடு. ஆச்சு இடிச்சிருச்சா உள்ள திரும்ப ஆச்சு. அதுக்குள்ளே எதுக்கு போகிற? அதுக்குள்ளே போகாத. சரி போகாத போகாத. சரி அடிச்சிடலாம். அதுக்கே போகாத, இங்கிட்டு வான்ற மழை போய் அதுக்குள்ளே விட்டுட்டு. நல்ல வேளை அது கொஞ்சம் பெருசாக இருக்குது, இங்கிட்டுலாம் விட்டேன்னா எடுக்க முடியாது. அதில் இடிச்சிருச்சு பார்த்தியா? மாட்டிக்கிறது தம்பி, அப்புறம் கஷ்டம் வைவாங்க. ஏன்னா அப்புறம் நீ உள்ளே கிடக்க முடியும். லூஸ் மாதிரி ஏதாவது பண்ணேன்னா கார்த்தி பையன் அழுகுறீங்க. சரி இந்த பையன் சேட்டை. சரி சரி அழுவா, அதுவா அடிச்சிடலாம். இனிமே காணோம் சுத்துதான் மறுபடியும். இதை வச்சுக்கிட்டு என்னதான் பண்ணுறது ஒன்றும் புரியலை. இந்த ஃபோனும் சரியில்லை, ஒன்றும் சரியில்லை. எலி எலி எதுக்கு அதுல போகுது? வேலை போச்சு மெண்டல் மாதிரி வேற எனக்கு. ஆ ஆச்சு, வாய் தர முடி வச்சு வாய் தர தொடச்சி விடுறேன். வச்சு வைங்க.
ஆ படிச்சுட்டு ம் ஏந்தே பிச்சையாட்டியா பண்ணுறதுன்னு தெரியல. அங்கெல்லாம் போகாத சாமி. யாரையும் காணோம். வருவாங்க வருவாங்க. ம் பிக்க முடியுமா? அது பிக்கிறதுக்கு அங்கே போய் விட்டியா? ஆமாவா? வேணாம் வேணாம். எதுக்கு போய் பிக்கிற? அங்கதான் போய் இலைய பிச்சுட்டு வந்தியா நீ? ம் அங்கதான் பிச்சியா? ரேமிட வணக்கம். வாங்க பன்னீர் வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா பன்னீர் அண்ணா?
ஆ.
கா.